Welcome to Tamil Joy. Ashwin செய்த சர்ச்சையான பட்லரின் இந்த ரன் அவுட்டை பற்றி பிரசன்டேஷன் நேரத்தில் இரு அணி கேப்டன்களும் கூறிய எதிரும் புதிருமான கருத்துக்கள் அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்பதற்கு முன்பு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதாவது நேற்றைய போட்டியில் பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதியது. அந்த போட்டியில் ராஜஸ்தான் அணியின் பேட்ஸ்மேன் பட்லரின் ரன் அவுட் கிரிக்கெட் வட்டாரங்களில் மிகப்பெரிய சர்ச்சையை தற்போது கிளப்பி வருகிறது. ஒரு பக்கம் அஸ்வின் செய்தது சரிதான் என்றும் இன்னொரு பக்கம் அஸ்வின் செய்தது கேவலமான செயல் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் இந்த போட்டி முடிந்து தோல்வி குறித்து பேசிய அஜிங்க்யா ரஹானேவிடம் இந்த சர்ச்சையான ரன் அவுட்டை பற்றி தொகுப்பாளர் ஹர்ஷா போக்லே கேட்டபோது அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை என்று மிகவும் ஆக்ரோஷத்தோடு கூறிய ரஹானே, நடுவர்கள் முடிவே இறுதியானது, பிறகு அதை பற்றி பேசுவது வேஸ்ட் என்று கூறிவிட்டு இப்படியும் விளையாடலாம் என்றும் தெரிந்து கொண்டேன். என்னை பொறுத்தவரை கடைசி மூன்று ஓவர்கள் தான் பஞ்சாப் அணி சிறப்பாக செயல்பட்டது என்று கூறி முடித்தார் ரஹானே. அதாவது போட்டியின் திருப்பு முனையே அஸ்வின் செய்த அந்த ஒரு ரன் அவுட் தான் என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் அந்த முக்கியமான தருணத்தை பற்றி பேசாமல் சம்பந்தமே இல்லாத கடைசி மூன்று ஓவர் தான் சிறப்பாக இருந்தது என்று ரஹானே கூறியிருப்பது அஸ்வின் மேல் உள்ள கோபத்தை தான் வெளிப்படுத்துகிறது. மேலும் அந்த சர்ச்சையான ரன் அவுட்டை பற்றி அஸ்வினிடம் ஹர்ஷா போக்லே கேட்டபோது அஸ்வின் கூறியதாவது, பந்து வீசுவதற்கு முன்பே கிரீஸை கடந்து ஓடுதளத்தில் பாதி தூரம் ஓடிவிட்ட ரன்னரை ரன் அவுட் செய்யாமல் இருந்தால்தான் தவறு என்றும், அந்த ரன் அவுட் தான் மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கப் போகிறது என்று எனக்கு அப்போது தெரியாது. அதுவும் பந்து வீச நான் ஓடி வரும்போது மிக சீக்கிரமே கிரீஸை விட்டு நகர்ந்து விட்டார் பட்லர் என்று சொல்லிவிட்டு பட்லர் மீதுதான் மிகப்பெரிய தவறு என்பதை போல கூறி முடித்தார் அஸ்வின். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, பட்லர் மீது தவறா அஸ்வின் மீது தவறா என்று கேட்டால் உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும் என்பதை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.